திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 37வது ஆண்டு நினைவு நாள். முன்னாள் அமைச்சர் ரா. காமராஜ் எம்எல்ஏ மலர் தூவி அஞ்சலி. அண்ணா திமுகவை தோற்றுவித்தவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தலைவர் அவர்களின் 37வது ஆண்டு நினைவு நாள் இன்று உலகம் முழுதும் உள்ள கழக தொண்டர்களால் அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பகுதியில் நடைபெற்ற புரட்சித் தலைவர் அவர்களின் 37வது நினைவு நாள் விழாவில் கழக அமைப்புச் செயலாளரும் மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ரா. காமராஜ் எம்எல்ஏ பங்கேற்று புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து கழக தொண்டர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர், புரட்சித் தலைவர் அவர்கள் சாதாரண மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அதிமுக என்றும், தொடங்கப்பட்டு 53 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் 32 ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்த பெருமையுடைய இயக்கம் அதிமுக என்றும், புரட்சித் தலைவருக்கு பின்னால் 25 ஆண்டுகளுக்கு மேலாக கழகத்தை கட்டிக்காத்த புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியையும் கட்சியையும் அப்படியே கொண்டு சென்றார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அம்மாவிற்கு பிறகு 4 ஆண்டுகள் 2 மாதம் ஆட்சியையும் கட்சியையும் கட்டிக்காத்து இன்றைக்கும் கட்சியை கட்டிக்காத்து வருபவர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் என்றும், வருகிற 2026ஆம் ஆண்டில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களின் தலைமையில் அதிமுகவின் ஆட்சியை கொண்டு வருவோம் என உறுதியேற்போம் என பேசினார். தொடர்ந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கோபால், நன்னிலம் ஒன்றிய கழக செயலாளர்கள் வடக்கு சிபிஜி அன்பு, தெற்கு ராமகுணசேகரன், நன்னிலம் பேரூர் கழக செயலாளர் பக்கிரிசாமி, ஒன்றிய குழு உறுப்பினர் சம்பத், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் செல் சரவணன் உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்